நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
சுவாமி, அந்த குகை இருக்கிற இடம் தானே நாம முதல்ல வந்தது?
இந்த இடமே தான் என் சொப்பனத்துல அம்மன் காட்டிய இடத்துல முக்கியமான இடத்தை பார்க்க வந்திருக்கோம். வா அனுராதா, இதே இடம்தான். இந்த இடத்துல தான் சொப்பனத்துல அந்த ராட்சசனை கண்டேன். அவன் தன்னைத்தானே பெருசா நினைச்சான். வா, அதோ பாரு அனுராதா, அங்க போலாம் வா. இதான் இந்த இந்த இடம்தான். இந்த இடத்துலதான் மாதா வைஷ்ணவி பைரவன் தலைய வெட்டினா.
அப்ப இது வரலாற்றுக்குரிய இடம்.
வரலாறுன்னு சொல்லலாம், புராணம்னு சொல்லலாம். ஏன்னா மாதா வைஷ்ணவி ரூபத்துல ஒரு பெரிய பாவிய சம்ஹாரம் பண்ணா. தர்மம் அதர்மத்தை அடியோடு அழிச்சுது.
நிஜந்தா சுவாமி. சுவாமி, இங்க 3 கல் இருக்கே, இது வெறும் கல்லு தானா?
இது வெறும் கல் இல்ல, இது தெய்வங்கள். நம்பிக்கையோட நான் பார்க்கிறேன். இது தேவியோட ரூபங்கள், தேவியோட அடையாளங்கள்.
இந்த 3 எந்த தேவிகள்?
எந்த அம்மனும் மாதா மகாலட்சுமியோட ரூபமாவும் இருக்கும். ஹே மாதா மகாலட்சுமி அம்மா, நீதான் என் சொப்பனத்துல வந்து தரிசனம் கொடுத்த, எனக்கு அருள் வழி காட்டின. அந்த சொப்பனத்தையே நிஜம்னு மாதா நம்பி இங்க வந்திருக்க. ஹே மாதேஸ்வரி, 3 கல்லு. இந்த முக்கல்லுல அம்மாவும் ரூபத்தை இப்ப நான் தேவி ரூபமாவே தரிசிக்கிறேன். மாதா, எனக்கு அருள் தா மாதா, எனக்கு அருள் தா மாதா.
மாதா, நம்பி வந்திருக்கேன். அன்போடு எங்களுக்கு தரிசனம் கொடுமா, அன்போடு எங்களுக்கு தரிசனம் கொடு.
அம்மா, மாதா,
மாதா.
பக்தா, நான் தேவி மகாலட்சுமி. இந்த கல் என்னுடைய அம்சம்.
மாதா,
மாதா. பக்தா, நான் தான் மகா காளி. இங்கிருக்கும் கல் என்னுடைய அம்சம்தான்.
மாதா, மாதா,
மாதா.
பக்தனே, நான் தான் சரஸ்வதி.
மாதா சரஸ்வதி, மாதா, ஹே மாதா மகாலட்சுமி, ஹே மாதா மாகாளி, ஹே மாதா சரஸ்வதி, நாங்க ரெண்டு பேரும் உங்க 3 பேரை இதே இடத்துல தரிசனம் செய்ய அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கோமா, அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கோமா, அதிர்ஷ்டம் செஞ்சிருக்கோம்.
அம்மா, தாய் 3 பேரோட ரூபத்தை தரிசனம் செஞ்சு எங்க பாவமெல்லாம் அடியோட ஒழிஞ்சு போச்சும்மா, அடியோட ஒழிஞ்சு போச்சும்மா. மாதா, மாதா.
அம்மா, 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 எங்களை மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடு, எங்களை மன்னிச்சிடுமா.
அம்மா, உங்களை பாலிகா ரூபத்துல பார்த்து எங்களால புரிஞ்சிக்க முடியலம்மா. ஆமா, இன்னும் அம்மா உங்க பேரை கூட தெரிஞ்சுக்கலையேம்மா.
பட முடியாத கஷ்டங்கள் படுறதால சரியா புரிஞ்சுக்க முடியாம இருந்தது தப்புதாம்மா.
தப்புதான், தெரியாம நடந்தது, மன்னிச்சிருமா. உன்னோட மக்களா நினைச்சு எங்களை மன்னிச்சிடு மாதா வைஷ்ணவி. எங்களை மன்னிச்சிடு, எங்களை மன்னிச்சிடுமா, எங்களை மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடு.
மாதா, ஏதோ தெரியாம செஞ்ச தப்பு, எங்களுக்கு இரக்கம் காட்டு. உன் மகளா நினைச்சுக்கோம்மா. தெரிஞ்சு நாங்க இத செய்யலம்மா.
இரண்டு பேரும் என் குழந்தைகள்தான். பொதுவாக என்னிடம் பக்தி செலுத்துபவர்களை குழந்தை போலவே நினைப்பேன்.
மாதா, மாதா,
மாதா,
நீங்கள் இருவரும் என்னிடம் வைத்த உண்மையான பக்திக்கு நான் மகிழ்கிறேன். நான் உங்களை கைவிட மாட்டேன். என்னை நம்புங்கள். உங்கள் இருவரையும் நான் என்னுடைய பரம பக்தராக நினைக்கிறேன். நான் அஷ்டபுஜ ரூபத்தில் தரிசனம் தருகிறேன்.
மாதா, மாதா, உன் சரணம் சரணம்.
அம்மா, உன் அன்புக்கு ஈடேதம்மா.
மாதா,
மாதா,
நான் புண்ணியம் செய்தேன் அம்மா, புண்ணியம் செய்தேன், புண்ணியம் செய்தேன்.
அம்மா, உன் பக்தர் மீது பாசமழை பொழிகிறாயே. அம்மா என்றால் நீதான் அம்மா, நீதான் அம்மா.
மாதா, தாய்ப்பாசம் பொழிந்து தேவி உன் மூன்று ஸ்வரூபங்களில் எங்களுக்கு தரிசனம் கொடுத்தாய். இந்த திவ்ய தேஜோமய ஸ்வரூபத்தில் உருவானதின் சம்பந்தமாக எங்கள் அறியாமையை ஞானமாக்க அருள் புரியம்மா, அருள் புரியம்மா.
பக்தா ஸ்ரீதரா, மகளே அனுராதா, தீங்கிழைக்கின்ற நெறிகெட்ட சக்திகளை வதம் செய்ய நான் இந்த அவதாரம் எடுத்தேன்.
நான் சுயம்பு 8 கைகளுடன் இந்த குகையிலே யுகயுகமாக வாழ்கிறேன். இந்த திரிகூட மலையிலே நான் கோவில் கொண்டிருக்கிறேன். இங்கு இருக்கும் 3 கற்கள் என்னுடைய சுயரூபங்கள். அந்த சுயரூபங்களை இப்போது நீங்கள் கண்டீர்கள். எப்போது நான் அவதரித்தேனோ அப்போது பரமபிதா பிரம்மதேவர், பகவான் விஷ்ணு, மகாதேவ சிவசங்கரர் அவருடைய குணங்களிலேயே வெண்மை, சிகப்பு, கருப்பு என்னும் 3 வண்ணங்களில் நான் வந்தேன். அப்போது படைக்கும் பிரம்மதேவர் என்னிடம் சொன்னார்,
ஹே தேவி வைஷ்ணவி, உங்கள் பெயர் திரிகலாவாகும். நீங்கள் அகிலங்களை காத்து வருவீர்கள். குணங்களைப் பொறுத்து உங்களுக்கு எத்தனையோ திருநாமங்கள், எத்தனையோ ரூபங்கள். நீங்கள் மூவண்ணங்களில் காட்சி தருகின்றீர்கள். அதனால் உங்களுக்கு மூன்று ரூபங்களும் அமைகின்றன.
பரமபிதா பிரம்மதேவர் சொன்னதற்கிணங்க, பக்தர்களே, நான் உங்களுக்கு 3 ரூபங்களில் காட்சி தந்தேன். வெண்மை, சிகப்பு, கருப்பு வண்ணத்தில் வடிவமில்லாத 3 கற்களில் பிரம்மதேவரின் அம்சத்தில் மகா சரஸ்வதி, பகவான் விஷ்ணுவின் அம்சத்தில் மகாலட்சுமி, மகாதேவ சிவசங்கரின் அம்சத்தில் மகாகாளி என்று வந்தேன். மகா சரஸ்வதி, மகாலட்சுமி, மகாகாளி மூன்றும் என்னுடைய திவ்ய ரூபங்கள்தான். எப்படியெனில் பரபிரம்மம் பரமாத்மா ஒன்றே ஆனாலும் உலகம் நடத்த பிரம்மா, விஷ்ணு, மகேசன் என்ற 3 உருக்கொண்டு செயல்படுகின்றாரோ, நானும் உலகம் நடத்த 3 ரூபங்களில் உருவமைத்துக் கொண்டேன். எங்கள் மூவரிலும் எந்த பேதமும் இல்லை. யார் மகாகாளியோ அவளே மகாலட்சுமி, யார் மகாலட்சுமியோ அவளே மகா சரஸ்வதி. பக்தா ஸ்ரீதரா, மகளே அனுராதா, யார் என்னிடம் பக்தி செலுத்துகின்றார்களோ அவர்கள் துன்பங்களையும் பாவங்கள் அனைத்தையும் விலக்குவேன், படும் துயரங்களை நீக்குவேன், அவர் இல்லாமையை விரட்டுவேன், தீங்குகளை நீக்கி நல்ல சுகங்களை தருவேன், சௌபாக்கியங்களையும் அவர்களுக்கு தருவேன்.
மாதா, மாதா.
என் பக்தர்கள் செல்வம், குழந்தைகள், ஆரோக்கியம், திருப்தி, சுகம், எல்லா நலன்களும் பெறுவார்கள்.
நீங்கள் இருவரும் நல்ல எண்ணங்களுடன் நெஞ்சுருகி பக்தி கண்ணீர் வடித்தீர்கள். நான் அந்த பக்தி கண்ணீரை நிவேதனமாக ஏற்றுக்கொள்கிறேன். நான் உங்களையும் உங்கள் சேவைகளையும் ஏற்றுக்கொள்கிறேன். அதனால்தான் நான் உங்களுக்கு பாலிகா வைஷ்ணவி ரூபத்தில் வந்து அற்புத பால லீலைகளை காட்டினேன். இந்த திவ்ய குகை வரை உங்களுக்கு வழியும் காட்டினேன். அதோடு இனிமேல் உங்களுக்கு வாழ்க்கையெல்லாம் வழிகாட்ட நினைக்கிறேன். வளம் தருகிறேன். என் தரிசனத்தை பக்தர்களே, உங்கள் மாதாவின் இந்த தரிசனத்தை விட்டுவிடாதீர்கள். நான் உங்களுக்கு பாசத்தையும் பரிவையும் பொழிந்து உங்கள் பாவத்தை தீர்த்து விடுகிறேன்.
அம்மா, அம்மா, ஆணையிடுங்கள் மாதேஸ்வரி. அம்மா, உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஏ ஸ்ரீதரா, ஏ அனுராதா, எனது இந்த ஸ்தலத்தின் மகிமையை நான் உங்களுக்கு சொன்னேன். இனிமேல் இருவரும் கிராமம் கிராமமாகச் சென்று இந்த ஸ்தலத்தின் மகிமையை பேசுங்கள். நான் உங்களுக்கு உத்தமமான பணியை தந்திருக்கிறேன். இதை நன்கு செய்யுங்கள்.
அம்மா, அம்மா,
அம்மா, உங்கள் ஆணைப்படி பணிந்து நடக்கிறோம்.
உங்கள் ஆணைப்படி பணிந்து நடக்கிறோம், பணிந்து நடக்கிறோம்.